ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து திருவுளம் பற்றி கொண்டிருக்கிற ஒரு வார்த்தை, மாறுதல் எப்பொழுது வரும்? எப்பொழுது எனக்கு ஒரு மாறுதல் கிடைக்கும்? எப்பொழுது இந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியே வருவேன்? எப்பொழுது இந்த கடன் சுமையிலிருந்து நான் வெளியே வருவேன்? தேவையில்லாத இடத்துல போய் நான் மாட்டிக்கிட்டேனே, தேவையில்லாத காரியத்தை செஞ்சிட்டேனே, இப்படி மதியீனமாக செஞ்சிட்டேனே என்று சொல்லி எந்த காரியத்தை குறித்து உங்களுக்குள்ள புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களோ, உங்களுக்குள்ள கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீர்களோ, இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு மாறுதல் வரும்னு சொல்லி கர்த்தர் தீர்க்கமாய் பேசி கொண்டிருக்கிறார். யோபு பதினான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனம், மாறுதல் எப்பொழுது வரும் என்று எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன் என்பதாக யோபு அறிக்கையிடுகிறதை பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, யோபுவுக்கு ஒரு வெளிப்பாடு கிடைக்கிறது. என்ன வெளிப்பாடு கிடைக்கின்றா? எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தினாலெல்லாம், இந்த போராட்டம், இந்த வியாதியோடு கூட நான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன், இந்த வியாதியின் நிமித்தமாக என்னோடு கூட நெருங்கினவர்கள் எல்லாரும் எனக்கு பகைஞனாய் மாறிவிட்டார்கள். நான் பிள்ளைகளை இழந்திருக்கிறேன், மிருக ஜீவன்களை இழந்திருக்கிறேன், ஆஸ்தியை இழந்திருக்கிறேன், எல்லாவற்றையும் இழந்திருக்கிறேன். மனைவி கூட எனக்கு ஆறுதல் இல்லை. எனக்கு ஒரு போராட்டத்தின் நாளாக, போராட்டத்தின் வருஷமாக காணப்படுகிறது. இது என் தேவன்தான் இந்த போராட்டத்தை அனுமதித்தார், தேவன்தான் இந்த போராட்டத்தை அனுமதித்தார் என்றால் இந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவு நாள் இருக்கிறது. ஒரு போராட்டத்தை கர்த்தர் அனுமதிக்கிறார் என்றால் அனுமதிக்கிறவரும் அவரே, முடிவு நாளை குறிக்கிறவரும் அவரே. உங்களுடைய வாழ்க்கையில அவர் குறித்திருக்கிற நாள் வரைக்கும் நீங்கள் காத்திருந்து தான் ஆக வேண்டும். அப்படி என்றால் காத்திருப்பதற்கு நாம் ஜெபிக்க வேண்டியது, ஆண்டவரே இந்த போராட்டத்தை சகித்து கொள்வதற்கு எனக்கு பலனை தாரும், இந்த போராட்டத்தை சகித்து முன்னேறி செல்வதற்கு எனக்கு கிருபை தாரும் என்று சொல்லி நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவர் போராட்டத்தை தாங்கிக் கொள்வதற்கு கிருபை தருவார். அப்போஸ்தலனாய் இருக்கிற பவுல் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட ஒரு தேவ மனிதன். ஆனால் கண்களிலிருந்து எப்பொழுதும் நீர் செதில் விழுந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த பலவீனம் அவனுக்கு இருந்தது நிமித்தமாய் இந்த பலவீனத்தில் எனக்கு ஆண்டவர் என்ன நீக்க வேண்டும் என்று இந்த பலவீனம் நீங்கி போவதற்கு அவன் மூன்று முறை ஜெபித்து பார்க்கிறார். ஆண்டவர் பலவீனம் நீங்கும் என்று சொல்லவில்லை. இந்த பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்கும், என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லி தான் பவுலுக்கு சொன்னார். நம்முடைய வாழ்க்கையில சில பலவீனங்கள் இருக்கலாம், சில போராட்டங்கள் இருக்கலாம், சில போராட்டத்தின் அனுபவங்கள் இருக்கலாம். ஆனால் அதை முன்னேறி செல்வதற்கு வேண்டியது கிருபை தான். உம்முடைய கிருபை தாங்கப்பா, கேட்டு பாருங்க, கிருபை ஆண்டவர் தருவார். போராட்டத்துக்கு ஒரு நாள் குறித்திருக்கிறார் அல்லவா, அந்த நாள் வரைக்கும் கொஞ்சம் காத்திருங்க.
போராட்டத்தின் நாளை நீங்கள் கடந்து முன்னேறி சென்று, எப்படி யோபு முன்னிலைமையை காட்டிலும் பின்னிலைமையை கர்த்தர் ஆசீர்வதித்தார். இழந்ததெல்லாம் இரட்டிப்பாய் தந்தார். நீங்கள் இழந்திருக்கிறீர்களோ? எதை இழந்திருக்கிறீங்க? எதை இழந்து போய் சோர்ந்து போய் இருக்கிறீங்க? எதை இழந்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீங்க? இன்றைக்கு மாறுதல் வரும், இன்றைக்கு அற்புதம் நடக்கும். இழந்து போனதெல்லாம் இழந்து போனதெல்லாம் பெற்றுக்கொள்வீங்க. ஜெபம் பண்ணுவோம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பன், இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகள் வாழ்ந்திருக்க சுகித்திருக்க மாறுதல் உடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் கடந்து வர கிருபதாரும். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.